அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
சாமி அம்மா, இந்த வெத்த வலையும் காலையும் துர்க்கையும் இந்த வளர்த்தவையின் சமயபுரத்தாரும் இந்த குலதெய்வம் வந்த கிருஷ்ணண்டமா தாயாரும் ரேணுகுண்டம்மா, அந்த மாசி வரியன்னா புளியஞ்சோலையில் விட்டிருக்கு என் காமாட்சி வரிய சாமி அந்த வளைவு சட்டி வெட்டி விட்டு செத்த நேரம் மாடு வைக்க போன ஐயா இறைவா பெரியசாமி முன்ன வரப்பட்டு இந்த ஓமாந்தூர் எல்லையில விட்டிருக்கும் இருபத்தொரு வந்து அறுபத்தொரு நிலையத்துல இந்த காமாட்சி பெரியசாமியும் இந்த மாசி வரியன் முன்ன வரப்பட்டு தொட்டுச்சி மருதகாளியும் அம்மா மேல்மருவத்தில் வீட்டிற்கும் தாயே ஆதிபராசக்தி மேல்மருவத்திற்கும் அங்காள பரமேஸ்வரி அன்னையை இட்டவனவர்களை காளி தேவி நீ மெய்யான தெய்வனை முன்ன வரப்பட்டு. அப்படியா? யாராவது கல்யாணம், அதாவது ஒரு நாள் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டாவது நாள் கல்யாணம் ஆகணும்னு வந்திருக்கீங்களா? இல்லை ஏதாவது பஞ்சம் இருக்குதா? ஆம்பளை வந்து ஆம்பளை
நந்தினி யாராவது வந்திருக்கீங்களா? ஒரு டைம் கல்யாணம் ஆகி
முன்னாடி வந்தவங்களாம் ஃபஸ்ட்டு வந்துருக்குறாங்க கோயிலுக்கு. இதுக்கு முன்னாடி வரல, ஃபஸ்ட்டு வந்துருக்குறாங்க.
இப்போதான் முத முதல்ல வந்தவங்க யாராவது அந்த பிரச்சனையோட வந்திருக்கீங்களா?
நிறைய பேர் வந்திருக்கோம், வேறு யாரும் வரல.
நந்தினி அப்படியே அங்கே இருக்கணும் யாரும் சொல்லு.
அதாவது கல்யாணம் ஒரு ஆயிடுச்சான்,
ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆயிடுச்சா? மறுபடியும் கல்யாணம் கேட்டு வந்திருக்கீங்க.
இல்லை, அது பிரச்சனையில் இருக்கு.
சாமி பிரச்சனை இருக்கணும்,
கல்யாணம் ஆகி பிரச்சனையில் இருக்குன்னு வந்திருக்காங்க. முதல் ஃபஸ்ட்டு.
பிரச்சனைகள் இருக்குன்னா அதை முடிச்சுட்டு வேற கல்யாணம் பண்ண நினைக்கிறியா? இப்படி தேவை தாலிக்கு இது கழட்டி வீட்டில் வச்சிருக்கியா?
இல்லை, டிவோர்ஸ் ஆகிட்டு.
டைவர்ஸ் ஆயிடுச்சு, தாலி என்ன பண்ண வீட்டில் இருக்கா? அதனால தான் ஒன்றும் அங்கே சாமி பேச மாட்டேங்குது. தாலி வீட்டில் இருக்குதாம்மா? தாலியை கேட்க தாலி இருக்கிற வரைக்கும் பிரச்சனை தீராது பார்த்துக்க. ஒன்றும் கொண்டே ஏதாவது அழிச்சிட்டு வேறு ஏதாவது பொருள் சேர்ந்துக்க, சாமியை அழைக்க விட மாட்டேங்குது வேறு. சரியா? ரெண்டாவது யாரை கட்ட நினைக்கிறியோ அவனை நீ தாராளமாக கட்டிக்கலாம். அங்கே கூட்டத்தில் கூப்பிடாங்கன்னு தான் இப்போ சொல்கிறேன், புரிஞ்சுதா? அதனால் அந்த பையன் மேலே கொஞ்சம் மனசு சங்கடப்படுறேன், அது சரி நல்லா இருக்கு, நீ க கல்யாணம் பண்ணிக்க, தப்பு கிடையாது. ஆனால் அந்த தாலியை முதல் கொண்டு போய்
அதை வித்துருங்க, இல்லை அதை கோயில் கொடுத்துருங்க, உங்களுக்கு
வித்துருங்க, ஏதோ ஒரு பொருள் பண்ணிருங்க, ஏதோ ஒன்று செஞ்சிருங்க. சரிங்களா? செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். திரும்ப ஒரு குழந்தை ஒன்று இருக்கா உனக்கு?
ரெண்டு பசங்க இருக்காங்க. கல்யாணம் பண்ண ரெண்டு பசங்க இருக்காங்க.
என்னப்பா அதெல்லாம் பரவாயில்ல, நீ யாரையாவது நம்பி இருக்கிறவன் சாமி கேட்க அதை நீ கல்யாணம் பண்ணிக்க தாராளமாக. சரியா? எதுவும் குறை வராது, கவலைப்பட வேண்டாம். ஆமாம், ஏன்னா அந்த தாலி இருக்கிறத சாமி காமிக்குது, அதுக்காகத்தான் அதை அப்படி சொல்லாது. காட்டி ஒரு கல்யாணம் முடிஞ்சிச்சு அடுத்த கல்யாணம் பண்ணுறதுக்கு நினைக்கிறாங்க, ஆனால் இருக்குது இது மாதிரி தப்பாக இருக்குமோன்னு நினைக்கிறேன். சரியா? நினைக்காத, கவலைப்படாத. இதை இந்த இந்த உன்னை இப்போ தெரியாது வீடியோவில், அதனால தான் சொல்றேன்னு சொல்ல மாட்டேன். சரியா? நீ நினைக்கிற வாழ்க்கையை அமைச்சுக்க, கவலைப்பட வேண்டாம். சரியாப்பா? இதே கருப்பசாமி அருவா மேலன்னு சொல்லுச்சுன்னா எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்காக தான் பொம்பளை பிள்ளைன்னு சாமி அழைக்கிறது முன்னாடி சாமி சொல்லுது, வேண்டாம் சொல்லிடு அப்படின்னு சொல்லி. நீ தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கலாம். உனக்கு உனக்கு வேற ஏதாவது சந்தேகம் கேட்கணுமா?
இல்லை சார்.
ஒன்றும் இல்லை. இல்லை சரி, சந்தோஷம்.
வீட்டுக்கு போனோடனே அந்த தாலியை ஏதோ ஒன்று நாளைக்கு விற்றுருங்க, ஏதோ ஒன்று பண்ணிடுங்க.
ஆ.
வித்துட்டு வேற ஏதாவது பொருள் வாங்கிக்க பாப்பா, அதுக்கே வேற வாங்கி அதை வச்சிருக்க வேண்டாம். ம்.
உங்களுக்கு வாக்கு வந்தது இங்கே இப்போ தான். ஏதாவது டவுட் இருந்தால் போய் கேட்டுங்க.
கேட்டுக்குங்க, எதை கேட்கணுமோ கேட்டுக்குங்க.
இல்லை, மொதல் கல்யாணத்துலேருந்து ஒரே பிரச்சனை தான் இருக்குது. அவங்க ச ஓயலை இன்னும் அதை வச்சு எனக்கு எதுவும் பிரச்சனை வருமா?
நீ இந்த தாலியை கொண்டு போய் ஏதாவது ஒன்று செஞ்சு கொண்டு போய் போட்டுரு.
ஆ.
நீ என்ன நினைக்கிறியோ உன் மனசுல நினைக்கிறத கா காரியத்தை முடிச்சு கொடுக்கும். நீ அடுத்த கல்யாணம் பண்ணா பிரச்சனை வரும் அப்படின்னு பயப்படாத. அதான் டைவர்ஸ் ஆயிடுச்சுல்ல, நீ பாட்டு தாராளமாக கல்யாணம் பண்ணிக்க, ஒரு பிரச்சனை வராது.
இல்லை, புரியல.
சாமி பார்த்துக்க. சரியாப்பா?
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.